பிப்ரவரி 23 டெல் நிறுவனத்தின் தலைவர் மைக்கேல் டெல் பிறந்த தினம். கம்ப்யூட்டரோட விற்பனையில் முன்னணி இருக்கக்கூடிய நிறுவனம் தான் டெல் நிறுவனத்துடைய தலைவர் மைக்கேல் டெல். இவர் அமெரிக்காவில் ஹைஸ்டன் நகரில் 1965 பிப்ரவரி 23 தான் பிறக்கிறாரு. தன்னோட சின்ன வயசுலேயே ஆப்பிள் கணினி ஒன்று வச்சுருந்துருக்காரு. அந்த கணினியை அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து அதை கச்சிதமாக பொருத்தி கணினியை பற்றி ஃபுல்லாக கற்றுக்க தொடங்கிட்டார். இவர் வந்து டெக்ஸ்டைல் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது தனது அறையிலேயே பிவிசி, அதாவது பிசி லிமிட் என்ற பெயரில் ஒரு நிறுவனம் தொடங்கி கணினி உதிரி பாகத்தை வாங்கி அதை பொருத்தி கணினியை உருவாக்கி அதை விற்க தொடங்கியிருக்காரு. நல்ல லாபம் வந்துருச்சு. நல்ல லாபம் வரும்போது என்ன பண்ணுறாரு, 19 வயசு தான் படிப்பை நிறுத்திட்டு முழு மூச்சில் தொழிலில் இறங்கிட்டார். அப்புறம் 1987 நிறுவனத்தின் பேரை டெல் கம்ப்யூட்டர் கார்பரேஷன்னு மாற்றாரு. அப்புறம் 1992 தி ஃபார்ச்சூன் இதழின் டாப் 500 நிறுவனங்கள் பட்டியலில் டெல் வந்து இடம் பிடிக்குது. பட்டியலில் இடம்பெற்ற மிகவும் இளமையான தலைமை செயல் அதிகாரி இவர் தான். 1999 டெல் நிறுவன உற்பத்தி, அதாவது அதோட யுக்தியை பற்றி ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுறாரு. மைக்கேல் சூசன் என்ற அறக்கட்டளை மூலம் ஏழைகளுக்கு கல்வி வழங்குறது, மருத்துவ உதவி செஞ்சுட்டு தற்போது வந்து இருக்கார் டெல் நிறுவனத்தின் தலைவர்.